அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹு ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்தை தேவையுள்ளவர்களாகவே படைத்திருக்கின்றார். நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் கூட அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் நாம் கேட்க வேண்டும் என்பதையும் அல்லாஹு ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறிப்பிடுகிறார்கள். நம்முடைய தேவைகள் அது ஆகுமாக்கப்பட்ட தேவைகளாக இருக்க வேண்டும். ஆகுமாக்கப்பட்ட அந்த தேவைகளை அல்லாஹ்விடத்தில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கேட்டுக்கொண்டே நாம் இருக்கலாம். எப்பொழுது கேட்டாலும், காலையில், மாலையில், மாலை நேரத்தில், இரவு நேரத்தில், நடுநிசியில், எப்பொழுது கேட்டாலும் கூட அதை செவிமடுத்து நமக்கு தர வேண்டிய நேரத்தில் அல்லாஹ் நிச்சயமாக அவைகளை தருவான். இதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. வைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், நான் தூரமாக இருக்கின்றேனா சமீபத்தில் இருக்கின்றேனா என்று நபியே உம்மிடத்தில் என்னை பற்றி கேட்டால் நபியே நீங்கள் கூறுங்கள், நான் சமீபத்தில் தான் இருக்கிறேன். என்னை அவர்கள் அழைக்கட்டும், எனக்கு அவர்கள் பதில் கொடுக்கட்டும். அல்லாஹ் தொழுக சொன்னானா நாம் தொழுக வேண்டும், நோன்பு வைக்க சொன்னானா நோன்பு வைக்க வேண்டும், ஹஜ்ஜி செய்ய சொன்னானா ஹஜ்ஜி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய தேவைகளை நாம் கேட்டால் அல்லாஹ் அதற்கு நிச்சயமாக பதில் அளிப்பான் என்பதை அல் குர்ஆனிலே தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சில குறிப்பிட்ட நேரங்கள் இருக்கிறது. அந்த நேரத்தில் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் நாம் வைப்போமேயானால் அந்த துஆவை, அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் தட்டி கழிக்கவே மாட்டான். அந்த நேரங்கள் எந்த நேரங்கள்? ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. இந்த சமுதாயம் அதை அறிந்தோ அறியாமலோ அந்த நேரங்களை எல்லாம் வீணான பேச்சுக்களிலும் வீணான காரியங்களிலும் வீணான விளையாட்டுகளிலும் அந்த நேரங்களை கழிக்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்து வருகின்றோம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி நசாகி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. பிரார்த்தனைகள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரங்களில் ஒரா ஒன்றாவது நேரமாகிறது, ஒரு நேரமாகிறது.
அதாவது பாங்கு சொன்னதிலிருந்து இக்காமத்து சொல்லப்படுகின்ற வரையிலும் அந்த இடைப்பட்ட நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யுரத்து துஆவு பைனல் அதானி வல் இகாமத்தி. பாங்குக்கும் இகாமத்திற்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்களேயானால் அந்த துஆ ரத்து செய்யப்பட மாட்டாது, தள்ளுபடி செய்யப்பட மாட்டாது, மறுக்கப்பட மாட்டாது, அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். பெரும்பாலான பள்ளிவாசல்கள்ல என்ன செய்யறாங்க அப்படின்னா, பாங்கு சொன்னவனே பள்ளிவாசலுக்கு போயிருந்தாங்க. பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருப்பவங்க ஒரு சிலரை தவிர மற்றவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, ஒன்னு செல்போன்ல கேம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. எந்த நேரத்துல எந்த நேரத்தில் துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ அந்த பொன்னான நேரத்துல என்ன செய்வாங்கன்னா, ஒரு செல்போன்ல கேம் விளையாண்டுட்டு இருப்பாங்க, இல்ல ஏதாவது மெசேஜ் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நல்ல காரியத்தை மட்டும் பார்க்க மாட்டாங்க. ஒரு குர்ஆனை ஓதுனா பரவாயில்ல, ஒரு ஹதீஸை படிச்சா பரவாயில்ல, ஒரு நல்ல செய்தியை படிச்சா பரவாயில்ல, நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் பயனில்லாத அந்த விளையாட்டுக்கள், செய்திகள், இவைகளை என்ன செய்வாங்கன்னா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இல்லாட்ட கேம் விளையாண்டுட்டு இருப்பாங்க, அல்லது வீணான பேச்சுக்களை பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ், ஒரு லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னீ குன்து மினல் ஸாலிமீன், அல்லது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இவைகளை ஓதினால் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டானா? பிரச்சனைகள் இல்லாத ஆள்கள் உலகத்தில் யாரும் கிடையாது. பெற்றோர்கள் மூலமாக பிள்ளைகளுக்கு பிரச்சனை, பிள்ளைகள் மூலமாக பெற்றோர்களுக்கு பிரச்சனை, அல்லது உறவினர்கள் மூலமாக பிரச்சனை, அண்டை வீட்டாரின் மூலமாக பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனைகளை நாம் தாங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதையெல்லாம் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு, யா அல்லாஹ், இந்த நேரம் துவா கபூலாகக்கூடிய நேரம் என்று உன்னுடைய தூதர் சொல்லி இருக்கிறாங்க, நான் என் பிரச்சனையை உன் முன்னால வைக்கிறேன், என் பிரச்சனையை அல்லாஹ் நீ தீர்த்து வை என்று கேட்டால் அல்லாஹ் தீர்த்து வைக்க மாட்டானா? இனிமேலாவது அந்த பொன்னான நேரங்களை வீணாக்காமல் அந்த நேரங்களிலே துவாக்களிலே ஈடுபடுவோம், இஸ்திக்ஃபார்கள் செய்வோம், பாவ மன்னிப்புகள் தேடுவோம், திருக்குரானை படிப்போம், நன்மையான காரியங்களை நாம் செய்வோம். அதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இந்த பொன்னான நேரங்களை வீணாக்காமல் நல்ல விதமாக பயன்படுத்தக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.